நான் பகவானுடைய லோகத்துல போய் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறோம். பகவானுடைய லோகத்துல போய் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறது தப்பா சரியா?
சரி, சேவை மனப்பான்மையில்
பகவானோட லோகத்துல போய் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறது யாரெல்லாம் சரி அப்படின்னு சொல்லி சொல்றீங்க? பகவான் லோகத்துல போய் சந்தோஷமா நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுலாம் யாரு? ஓகே, நமக்கு இந்த லைஃப்ல சான்ஸ் கிடையாது கிருஷ்ணர் கிட்ட போறதுக்கு. நாம் பகவான் லோகத்துல, பகவானுடைய லோகத்துக்கு போறது எதுக்கு? நாம் சந்தோஷமா இருக்கிறதுக்காக கிடையாது. பகவான லோகத்துக்கு போறதுக்கு அவரை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் போறோம். ஆனா என்ன பண்றோம்னா, நம்முடைய இந்த பௌதீக வாசனைகள் ஆசை இருக்கு இல்லையா, அதை ஆன்மீகத்திலையும் கொண்டு வந்து வச்சிடறோம். ஆன்மீகத்துக்கு வந்த பிறகு நம்ம என்ன தெரியுமா நினைக்கிறோம்? நான் என்ஜாய் பண்ணும், நான் என்ஜாய் பண்ணும், நான் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறோம். வெளியில இருக்கவன் என்ன பண்றான்? அதே தான் நினைக்கிறான், நான் என்ஜாய் பண்ணும், நான் என்ஜாய் பண்ணுன்ட்டு. நல்ல அழகான பாட்டை கேட்கணும். இங்க வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்? நல்ல அழகான கீர்த்தனத்தை கேட்கணும். வெளியில நல்ல அழகான படத்தை பார்க்கணும். இங்க வந்து என்ன கேட்கிறோம்? யாராவது ஒருத்தவங்க புரளி பேசினாங்க, ஏதாவது தேவையில்லாத விஷயம் பேசினாங்கன்னா, ஒருத்தரை பத்தி ஒருத்தர் கோல் சொன்னாங்கன்னா அதை நல்லா என்ன பண்றோம்? ரெண்டு காது கொடுத்து கேட்கிறோம். வெளியில ஏதாவது பொறுப்பான வேலை கொடுத்தாங்கன்னா ஓடி போயிடுவோம் இல்லையா? இங்க என்ன பண்றோம்? கிளாஸ் டைம்ல யாருமே இருக்கிறது கிடையாது. ஸோ வெளியில எப்படி பௌதிகவாதிகள் இருக்காங்களோ, வெளியில நம்ம என்ன நினைக்கிறோம்? எனக்கு பேரு புகழ் பதவி வேணும்னு நினைக்கிறோம். இங்க வந்தப்ப என்ன நினைக்கிறோம்? நம்ம மறுபடியும் பேரு புகழ் பதவி நினைக்கிறோம். இங்க வந்தப்ப நம்மளுக்கு எல்லாருக்கும் இன்சார்ஜ் அப்படிங்கிறது தேவைப்படுது. ஒரு டிவோட்டி சொல்லிட்டு இருந்தார், டிவோட்டிஸ் கிட்ட நம்ம சேவை வாங்குறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கை நீங்க யூஸ் பண்ணுங்க. என்ன ட்ரிக் யூஸ் பண்ணுங்க? நீங்க இன்சார்ஜ்னு சொல்லிடுங்க, அவங்க வேலை செய்வாங்க. நீங்க போய் ஒருத்தர்கிட்ட பாத்ரூம் க்ளீன் பண்ணுங்கன்னு சொன்னா அவங்க செய்ய மாட்டார். இதே நீங்க என்ன தெரியுமா சொல்லணும்? பிரபு இனிமேல் நீங்க தான் பாத்ரூம் கிளீனிங் இன்சார்ஜ் அப்படின்னு சொல்லி பாருங்க. கிளீனிங் இன்சார்ஜ்னா என்னது? அவர் தான் க்ளீன் பண்ணி ஆகணும், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் பேர் தான் என்னது? இன்சார்ஜ் அப்படின்னு பேர். அந்த இன்சார்ஜ் அப்படின்ற வார்த்தையை கேட்கறது நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? இன்சார்ஜ், நான் தான் இன்சார்ஜ், நான் தான் கட்டுப்பாட்டில் இருக்கேன் பிரபு, நான் தான் இன்சார்ஜ். பாத்ரூம்குள்ள போனாலும் என்கிட்ட கேட்டு தான் போகணும் இல்லையா? எப்படி என்ன கேட்காம பாத்ரூம்குள்ள போனீங்க? 5 நிமிஷத்துக்கு மேலே இருக்கக்கூடாது நீங்க, ஏன்னா நான் தான் இன்சார்ஜ். ஸோ நமக்கு இங்கே என்ன தேவைப்படுது? அந்த இன்சார்ஜ், நான் கட்டுப்படுத்துபவன் அப்படின்ற அந்த ஈஸ்வர புத்தி அப்படிங்கிறது தேவைப்படுது. ஈஸ்வர புத்தி இருக்கிற வரைக்கும் நாம் இந்த உலகத்துல தான் இருந்தாகணும். எப்ப தாச புத்தி வருதோ அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும்? அங்க போக முடியும். நாம் எல்லாருமே ஈஸ்வரர்களா இருக்கோம்னு நினைச்சோம். அங்க எங்க ஆன்மீக உலகத்துல நினைச்சோம், என்ன கிருஷ்ணரை மட்டுமே எல்லாரும் வழிபட்டு இருக்காங்க, நானும் இங்க இருக்கேன், என்னை கொஞ்சம் சைட்ல பாருங்க சார்.
அப்படி என்ன பண்ணோம், யோசிக்க ஆரம்பிச்சோம். கிருஷ்ணன் நினைச்சார், இங்க நடக்காதப்பா, உனக்கு தனி இடத்த அமுச்சு விடுறேன், நீ அங்கே போய் பார்த்துக்கோ, உன்னுடைய ராஜாங்கத்தை அங்கே போய் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டார். இந்த உலகத்துல எல்லாரும் என்ன பண்ணிட்டோம், இந்த உலகத்துக்கு வந்துட்டோம். இந்த உலகத்துக்கு வந்து நம்ம என்ன பண்றோம், சின்ன சின்ன குரூப்ஸ் கிரியேட் பண்ணிக்கிறோம். கிரியேட் பண்ணிட்டு நான் தான் இதுக்கு லீடர், நான் தான் இதுக்கு இன்சார்ஜ், நான் தான் இதுக்கு கண்ட்ரோலர் அப்படின்ட்டு எல்லாத்தையும் என்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்க முயற்சி பண்றோம். இந்த ஈஸ்வர புத்தி இருக்கிற வரைக்கும் நாம் பகவானை அடையிறதை பத்தி யோசிக்கவே தேவையில்லை. ஏன் யோசிக்க தேவையில்லை? ஏன்னா நானே இங்க பகவானா இருக்கிறேன் ஏற்கனவே, இல்லையா? எல்லாரும் என்ன வழிபடுறாங்களா, ஆல்ரெடி எல்லாரும் என்ன வழிபட்டு தான் இருக்காங்க. அங்க போய் என்ன பண்ண போறேன்? அங்க போனா எல்லாரும் கிருஷ்ணனே பார்த்துட்டு இருப்பாங்க, நான் இங்க என்ன வழிபடுறது? நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாம் கோயிலுக்கு எதற்காக வரோம்? நாம் பகவானை பார்க்கறதுக்காக வரோமா? எத்தனை பேர் சொல்றீங்க நான் பகவானை பார்க்கறதுக்காக வரேன்னு சொல்லிட்டு? கோயிலுக்கு நாம் எதுக்காக வரோம்? பகவானை பார்ப்பதற்காக வருகிறேன் அப்படின்னு சொல்றவங்கலாம் யாரு?
பகவான் சேவை செய்தவன்.
இவ்வளோ ஈஸியா நான் கொஸ்டின் கேட்பேனா என்ன நீ உங்ககிட்ட? நாம் பகவானை பார்ப்பதற்காக வரவில்லை,
பகவான் நம்மை பார்ப்பதற்காக.
பகவான் நம்மை பார்ப்பதற்காக நம்மை நம்ம வந்து நிறுத்திக்கிறோம், அவ்வளவுதான். இந்த ஒரு விஷயமானது பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அப்படின்ற ஆச்சாரியர் வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அனுபவிப்பவன் அனுபவிக்கப்பட வேண்டிய பொருள், பார்ப்பவன் பார்க்கப்பட வேண்டிய பொருள். இங்க பார்ப்பவர் யாரு?
பகவான்.
பகவான். பார்க்கப்பட வேண்டிய பொருள் யாரு?
ஜீவாத்மா.
நாம். அனுபவிப்பாளர் யாரு?
பகவான்.
பகவான். அனுபவிக்கப்பட வேண்டிய பொருள் யாரு? நாம். கட்டுப்படுத்துபவர் யாரு? பகவான். கட்டுப்படுத்தப்பட வேண்டியவர் யாரு? நாம். அப்ப ஈஸ்வரன் யாரு? பகவான். இங்க சேவகன் யாரு? நாம்.
ஆத்மா.
இந்த எண்ணத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்துக்க முயற்சி பண்ணணும்.